அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. எங்கள் ஊர் பக்கம் ஃபேமஸான முட்டைக்கறி ஆணம் சோறு, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஆணம் காய்ச்ச போகிறேன். முதல்ல மூணு முட்டை எடுத்துக்கலாம். இதை அவிச்சு எடுக்கணும். மூணு முட்டையும் உடச்சி எடுத்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் சு தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் சோம்பு தூள் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் தேங்காய் பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். எல்லாத்தோடையும் சேர்த்து முட்டையை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த கப்பில் கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கேன், அப்போ தான் ஒட்டாமல் வரனால இந்த கப்பில் இதை சேர்த்துருவோம். தப்பி தவறி சின்ன ஓடு விழுந்திருந்தாலும் அடியில் தங்கிடும், எடுத்துடலாம். அடுப்பில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, எடுத்து வைக்கலாம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சு மேலே தட்டை கவுத்தி போட்டு வச்சுருக்கேன், இதில் எடுத்து வச்சுருவோம். ஏழு நிமிஷத்தில் அவிஞ்சிரும். அவிஞ்ச பிறகு பார்க்கலாம். முட்டை நல்லா வெந்திருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். முட்டையில் பார்த்தீங்களா, இதோட எடுத்துடலாம். சட்டியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் வெங்காயம் பூண்டும் வதங்கிக்கிட்டோம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. ஒரு இருபது சின்ன இறாலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இறாலும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த இறால் வந்து கொஞ்சம் சிவப்பாக வரட்டும், கொஞ்சம் வெந்து வரட்டும். இறால் சிவந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, இதையும் கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன தேங்காய், அதாவது இந்த அளவுக்கு தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் தனியாக இருக்குது. இப்போ தண்ணீர் பாலை சேர்த்துருவோம். ஒரு பச்சை மிளகாய், முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், முருங்கைக்காயை சேர்த்துருவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், மசாலா தூள், அதாவது மீன் மசாலா தூள் இருக்குல்ல, அதில் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு சரியாக இருக்குது. அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு தான் முட்டையெல்லாம் சேர்க்கணும். ஆனை நல்லா கொதித்து மசாலா உள்ள வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ முதல் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த முதல் பாலை சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆறு பீஸாக, அதை எடுத்து சேர்த்துருவோம். முட்டையை சேர்த்தாச்சு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆக ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், பிறகு பார்க்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். முட்டையெல்லாம் நல்லா வெந்து உப்பி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொதி நிலை மாறினது பிறகு எலுமிச்சம்பழச்சாறு சேர்க்குவோம். ஆனால் கொதி நிலை நல்லா மாறிடுச்சு. இப்போது ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு விட்டுடலாம். சாறு சேர்த்தாச்சு. டேஸ்டான முட்டைக்கறி ஆணம் செய்தாச்சு. மழை காலங்களில் மீன்லாம் கிடைக்காத நேரங்களில் இந்த ஆணம் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டான முட்டைக்கறி ஆணம் செய்தாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலில் உள்ள ஆணம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.